வணக்கம் நண்பர்களே. சத்குரு பகவான் வாழ்ந்துட்டு இருந்த காலங்களா தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்காங்க. இப்ப ஐயா ஜீவ சமாதி ஆனதுக்கு அப்புறமும் அவரோட அருளும் ஆற்றலும் பல மடங்கு பெருகிதான் இருக்கு. நம்ம எங்க இருந்து ஐயாவை மனசுல நினைச்சு வேணும்னாலும் ஐயா நம்மளை தேடி வந்து நம்மளை பாதுகாப்பாங்க. ஒரு கல்யாண தம்பதிகளுக்கு நடந்த ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் நம்ம இதுல பார்க்க போறோம். திருமணமாகி ஒன்பது வருடங்கள் ஆகியும் அவங்களுக்கு குழந்தை இல்லை. மருத்துவங்கள் எவ்வளவோ பார்த்தும் ட்ரீட்மெண்ட் எதுவுமே அவங்களுக்கு கை கொடுக்கல. அவங்க நிறைய பக்கம் கோயில் ஏறி இறங்கி ஒன்றும் வேலைக்கு ஆகல. அவங்களே வெறுத்துட்டாங்க. ரொம்ப விரக்தியாகி மன வேதனையில இருக்கிறாங்க. அப்போ அவங்களோட நண்பர் அவங்களுக்கு ஆஹ் சொல்றாரு, இது மாதிரி கனகம்பட்டியில ஐயா ஜீவசமாதி இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவர் மனைவிக்கு ஐயா ஜீவசமாதிக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுல தோண ஆரம்பிக்குது. ஆனா அந்த அவர் கணவனுக்கு வந்து அவர் கடவுள் நம்பிக்கை கிடையாது. அதனால அவர் வர மறுத்துட்டாரு. இருந்தாலும் மனைவி வந்து விடாம ஒரு நம்பிக்கையா ஐயாவை பாக்குறதுக்காக மாதத்துல ஒரு தடவை அப்படிங்கிற முறையில மூணு மாதம் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு நிகழ்வு அவங்களுக்கு நடக்குது. முழு நம்பிக்கையோட வந்த அந்த மனைவி வேண்டுதல் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. மூணு மாதமா தொடர்ந்து வேண்டுதல் வைக்கிறாங்க. ஐயா அந்த கணவனோட கனவுல போறாரு. கனவுல போய் தடியோட போறாரு. கையில ஒரு குச்சி வச்சிருக்கிறாங்க. அப்படி காட்சி கொடுக்குறாரு. அவங்கள வந்து குச்சி வச்சிருக்கிறாங்க. அப்ப வந்து ஐயா அவங்க கனவுல காட்சி கொடுத்து சொல்றாரு, டேய் சாமி, இன்னும் என்ன தூங்கிட்டு இருக்கிற, எழுந்திரி, என் வீட்டுக்கு வர சொன்னா நீ வரமாட்டியா, நீ என் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி குச்சியை கையில வச்சுக்கிட்டு ஒரு காட்சி கொடுத்து மிரட்டுற மாதிரி அந்த கணவனுக்கு கனவுல வந்து காட்சி தர்றாரு. அவங்க வந்து அந்த கணவர் வந்து காலையில எழுந்ததும் இது மாதிரி காட்சி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா மனைவி கிட்ட வந்து இதை பத்தி சொல்லவே இல்லை, இதை பத்தி எதுவுமே சொல்லல, தான் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. அடுத்த மாதம் மனைவி ஆஹ் ஜீவசமாதிக்கு கிளம்புறப்போ நானும் வரேன், நீ தனியா போக வேணாம் அப்படின்ட்டு தானும் கூட்டிட்டு வராங்க. அப்ப இருவரும் வராங்க. இப்படியே ஒன்பது மாதங்கள் வந்து ஆஹ் ரெண்டு பேரும் ஜீவசமாதிக்கு வந்துட்டு போயிட்டு வேண்டுதல் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்பது மாதங்கள் முடிந்ததுக்குள்ளேயே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அங்கிட்டு ஒரு வருஷத்துல குழந்தை பிறக்குது. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பதான் தன்னோட கணவர் வந்து மனைவி கிட்ட சொல்றாரு, நான் நம்பிக்கை இல்லாம வரல ஐயா, இது மாதிரி எனக்கு கனவுல தோன்றி இது மாதிரி எனக்கு சொன்னாரு, என்னை வந்து பாரு, என் வீட்டுக்கு வா அப்படின்னு ஐயா என்னை கூப்பிட்டாரு, அதனாலதான் முழு மனதோட நம்பிக்கையோட தான் நான் மாசம் மாதம் உன் கூட வந்தேன் ஐயாவை பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இருவருக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவங்க எதிர்பார்த்த குழந்தை பாக்கியம் கிடைச்சது. பத்து ஒன்பது வருடங்களா கிடைக்காத அந்த குழந்தை பாக்கியம் ஐயாவை வந்து தரிசிச்சதும் கிடைச்சது. ஜீவ சமாதியில நம்ம போய் வழிபடுறப்போ நம்மளோட கர்மாக்களும் பாவங்களும் குறைஞ்சுக்கிட்டே வந்துடும். அவங்க அடுத்தடுத்து ஒவ்வொரு மாதமும் ஜீவசமாதிக்கு போய் வழிபடுறப்போ ஐயாவோட முழு ஆற்றலும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஐயா உன் கனவுல தோன்றி நீ என் வீட்டுக்கு வா, நீ என்னை வந்து பாரு, ஏன் நம்பிக்கை இல்லாம இருக்க அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு காரணமும் அதான், அவங்களோட பாவத்தை போக்கணும், அதுக்காக நீ என் இடத்துக்கு வா அப்படின்னு ஐயா கூப்பிடுறாங்க. நம்மளோட பாவங்கள் எந்த அளவுக்கு இருக்கும், அதை எப்படி கரைக்கணும் அப்படிங்கிறது ஐயாவுக்கு தான் தெரியும். ஸோ ஐயாவை நம்பி வந்த யாருமே வீண் போனதில்லை. நம்பி வாங்க, ஒரு தடவையாவது வாழ்க்கையில ஜீவ சமாதிக்கு, ஐயாவோட ஜீவ சமாதிக்கு வந்து ஐயாவை தரிசிச்சுட்டு போங்க. தடைகள் வருது, நம்ம கோயிலுக்கு கிளம்புறப்போ தடைகள் வருதுன்னா நம்மளோட பாவங்களும் கர்மாக்களும் நம்மளை தடுக்குதுன்னு அர்த்தம். அதை தாண்டி ஒரு தடவை நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து கடவுள் உங்களை வர வச்சிருவாங்க. எல்லாரும் கணக்கம்பட்டிக்கு ஒரு தடவை வாங்க, வந்து ஐயாவை தரிசிச்சுட்டு போங்க, நல்லதே நடக்கும். மேலும் இந்த பதிவுல அடுத்தடுத்த பதிவுல ஐயாவோட மகிமைகளையும் அற்புதங்களையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சத்குருவே சரணம், சத்குருவே சரணம். பழனிசாமி சாமிகள் திருவடிகள் சரணம்.